ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறுபைத்தம் பருப்பு வந்து நம்ம எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட். இந்த சிறுபைத்தம் பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. அதை மூணு தண்ணி வச்சு அலசிட்டு அப்புறம் குக்கரில் போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தக்காளி, வெங்காயம், மிளகா, மல்லிக்கீரை கொஞ்சம் போட்டுக்கோங்க. மசாலாவும் மஞ்சள் தூள் தான், இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு தேவைப்படுது. மசாலா வந்து ஒரு அரை கரண்டி போட்டுக்கோங்க. மஞ்சள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து போடக்கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாது. நான் கால் ஸ்பூன் தான், சின்ன குழிக்கரண்டியில் கால் ஸ்பூன் தான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு நீங்களும் கம்மியாக போட்டுக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அப்புறம் ஒரு அலசு அழிச்சிக்கோங்க. தண்ணி காணாட்டினா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் உப்பு போடலை. பருப்பில் வந்து நம்ம வந்து முருங்கைக்காய் பருப்பு பொரியல் இப்படிலாம் வைக்கிறோன்னா உப்பு போட்டு வைப்போம். காய்கறியில் உப்பு பிடிக்கணுன்ட்டு. நான் வெறும் பருப்பு தான் வைக்க போகிறேன்னா நம்ம உப்பு வந்து போட அவசியம் கிடையாது. கொஞ்சம் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டுக்கோங்க. குக்கரில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கருவேப்பிலை இருந்தாலும் நான் அங்கே போய் பறிச்சுக்கிட்டேன். இது தாளிக்க வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், வத்தல், மல்லிக்கீரை, மல்லிக்கீரை, கருவேப்பிலை தான் நம்ம தாளிக்க தேவைப்படுது. அது பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம அப்பளம் பொரிச்சிட்டு வந்துடலாம். அடுப்பில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அப்பளம் பொரிச்சிட்டு பருப்பு மெஞ்சதுக்கப்புறம் பருப்பையும் தாளிச்சிடலாம். அப்பளம் பொரித்து முடிக்க போகிறோம். இப்போ நம்ம இறக்கியாச்சு. அப்பளம் பொரித்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம தட்டி அடுப்பில் வச்சு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குக்கரை திறந்து அது வெந்துட்டு நம்ம பருப்பு வெந்துட்டான்னு பார்க்கலாம். பருப்பு வெந்துட்டு கொஞ்சம் நம்ம வந்து பருப்பு வெந்துட்டோன்னா கொஞ்சம் அதை வந்து நச்சு விடணும். நச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை கொஞ்சம் நல்லா அழகாக கலக்கி கலக்கி விடுங்க. நச்சுடுங்க, பருப்பு நிற்கக்கூடாது இல்லை. இப்போ அடுப்பில் வச்சு நம்ம தாளிச்சு நல்லா நச்சு விட்டாச்சு. இப்போ அடுப்பில் சட்டி வச்சு சட்டி சூடாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பருப்பு, வெங்காயம், வத்தல், இந்த வெங்காயம் வந்து செவத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா லைட்டாக உப்பு போட்டால் போதும், செவந்துடும். வத்தலை வச்சு போட்டுக்கலாம். ரெண்டு வத்தலே போதும்னு நினைக்கிறேன். நான் மூணு வத்தல் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அசைக்கி விட்டுட்டு மஞ்சள் கருவேப்பிலை, மல்லிக்கீரை கருவேப்பிலை தூக்கி போட்டுருங்க. நல்லா வசங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பை தூக்கி ஊற்றிடலாம். நல்லா வசங்கிட்டு குக்கர் கொஞ்சம் அலசி ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கர் அலசி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்று, குக்கர் அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கட்டியாக வேணால் இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஒரு ஒரு அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கட்டியாக தான் வைக்க போகிறேன். அதனால நான் வந்து ஒரு குக்கரை கொஞ்சம் அலசி கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் உப்பு போட்டுட்டு நான் டேஸ்ட் பார்த்துட்டு திரும்ப உப்பு இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதிகமாக போட்டுறாதீங்க. நம்ம கொஞ்சம் போட்டால் கூட பின்னாடி அதிகப்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு அதிகமாக போட்டோம்னா அப்புறம் கம்மி பண்ண முடியாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மூடி போ ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு கண்டம் கிடக்குது, நம்ம பொரிச்சுக்கலாம் உப்பு கண்டத்தை. உங்களுக்கு உப்பு கண்டம் வந்து எப்படி பொரிக்கணும்னு தெரியல, எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு தெரியலனா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். உப்பு கண்டத்தை எப்படி பொரிக்கணும், எப்படி மிக்ஸ் பண்ணி காய வைக்கணும், காய வச்சு பொரிக்கிறது பொரிக்கிறது காமிக்கிறேன். காய வைக்கணும் உங்களுக்கு தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் உப்பு கண்டம் நல்லா நச்சாச்சு. அப்படியே பொரிச்சா கடிக்க முடியாது. இப்போ நச்சு பொரிச்சா ஈஸியாக வந்து வெந்துடும். குக்கர் நம்ம எண்ணெய் வச்சுட்டு ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் வச்சுட்டு சூடானதும் உப்பு கண்டத்தை பொரிச்சிடலாம். ரொம்ப நேரம்லாம் வந்து உப்பு கண்டம் வேகிறது வந்து ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான். இப்படி சும்மா சும்மா திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஹாண்டி போட்டுனா கரிஞ்சிரும்.
திரும்பியும் கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு லைட்டாக வெந்ததுமே எடுத்துடலாம். இப்போ நேரம் கழிச்சு அது கருப்பாக தான் ஆகும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கருப்பு ஆகலை வேகலை வேலை போட்டிங்கன்னா கரிஞ்சிரும் அப்புறமா. ஓகே, வெந்துட்டு நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சாறு உப்பு கண்டு இருக்குது, அதையும் தூக்கி நம்ம பொரிச்சுக்கலாம். இதுவும் அப்படி தான் கொஞ்சம் பரட்டி விட்டு எடுத்தால் முடிஞ்சிச்சு. ரொம்ப வேக வச்சா கரிஞ்சிரும். நானும் சும்மா டேஸ்ட் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ சோறு வச்சு நம்ம செஞ்ச பருப்பு வச்சு அப்பளம் உப்பக்கண் வச்சு சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, எப்படி இருந்துச்சுன்னு. சிறுவத்தம்பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா நல்லா இருந்துச்சு. உப்புக்கான ரெசிபி வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.